Swaran Arya Art YouTube அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்ப்பவர்கள் அனைவருக்கும் நன்றி. மேலும் பார்ப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பார்க்கவும். நாம இன்னைக்கு பார்க்கறது வந்து கோங்குராக்கே டஃப் கொடுக்கிற சுக்கான் கீரை. இந்த கீரையை வந்து நல்லா நம்ம ஆஞ்சிட்டு ஒரு பத்து வெங்காயம், சின்ன வெங்காயம், அப்புறம் பத்து பூண்டு, அப்புறம் ரெண்டு வரமிளகாய், சீரகம், இவ்வளவுதாங்க இன்கிரீடியன்ஸ். இதை வந்து அப்படியே வெறுமனே வாணலியில இப்படி வச்சு நல்லா வதக்கணும். இது வந்து ஒரு கட்டு கீரை தான், ஆனாலும் இது வந்து இப்படியே சுண்டிடும். எதுவும் நம்ம இதுனா இதுல இருக்கிற தண்ணியே வந்து நல்லா சுண்டி நல்லா வந்துடும். அப்புறம் இதுலயே அப்படியே நல்லா வேக வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் இதை வந்து மிக்சி ஜார்ல ஒரே ஒரு பல்ஸ் மோட்ல நம்ம போட்டுட்டு திரும்ப தாளிச்சிட்டோம்னாவே நம்மளுக்கு வந்து சூப்பரான சுவையான புளிப்பான சுக்கான் கீரை கடையல் கிடைச்சிரும். இதுக்கு புளி எதுவுமே தேவையில்லை. அவ்வளவு மருத்துவ குணங்கள் வாய்ந்ததுங்க இது. நான் சொல்றேன், ஒவ்வொரு ஒவ்வொரு மருத்துவ குணமும் பாத்தீங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. இது அவ்வளவு உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க.
இப்படி நன்றாக வதக்கிய கீரையை வந்து நல்லெண்ணெய் வந்து ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கணும். அதுக்கப்புறம் சீரகம், அப்புறம் வெந்தயம் கொஞ்சம், அப்புறம் ரெண்டு வரமிளகாய். நான் இன்னைக்கு இந்து உப்பு எடுத்திருக்கேன். இதை எல்லாத்தையும் வாணலியில போட்டுட்டு திரும்ப நம்ம மிக்சியில போட்டு வச்ச அந்த கீரையை நல்லா நம்ம இப்படி வாணலியில போட்டு நல்லா வதக்கணும். அப்படின்னா சூப்பரான நல்லா அந்த எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இப்படி நல்லா வதக்கணும். பாருங்க, அப்படியே நல்ல ஸ்மெல் சூப்பரா வரும். அவ்வளோ நல்லா இருக்கும் இந்த கீரை. புளிப்பு சுவை அவ்வளோ இருக்கும். நம்மளுக்கு தக்காளி புளி எதுவுமே தேவையில்லை. லஞ்ச் பாக்ஸ்க்கு வந்து நம்ம வந்து பேக் பண்றது ரொம்ப ஈஸியும் கூட. பேச்சுலர்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். அப்புறமேற்கா கர்ப்பிணி பெண்களுக்கு இது ரொம்ப நல்லது. பாருங்க, இவ்வளோ நல்லா சூப்பரா இப்படி வந்து எண்ணெய் பிரிஞ்சு வரணும். பிரிஞ்சு வர வரைக்கும் நம்ம வந்து இப்படியே நம்ம வேக வச்சுட்டு திரும்ப சூடான சாதத்துல சாப்பிட அருமையாக.